ஊத்திக் கொடுத்த அம்மா. தள்ளாடியவாறு குடிசைக்குள் நுழைந்த மாரிமுத்து, இந்தா இன்னைக்கு வருமானம் என்று தன் கையிலிருந்த சில ரூபாய் நோட்டுகளை கண்ணம்மா இருந்த திக்கில் வீசிவிட்டு தரையில் கிடந்த பழைய கோரப்பாயின் மீது மல்லாந்து சரிந்தான். நாள் தவறாம குடிச்சிட்டு வர, உன்னோட வருமானத்துல பாதி டாஸ்மார்க்குக்கு போயிடுது. மூணு பொட்டை பிள்ளைகளை ஆளாக்கி கரை ஏத்தணும். குடிக்காதேன்னு சொன்னா அடிக்க வர, நீ திருந்தவே மாட்டியா என்று குழைவான குரலில் சொல்லி வருந்தினாள் கண்ணம்மா. பகல் முழுக்க மூட்டை சுமக்கிறேன், உடம்பு வலியை மறக்க குடிக்கிறேன், பழகி போச்சு. வம்பு பண்ணாம உன் வேலையை கவனி என்றான் மாரிமுத்து. நேரம் நடுநிசியை கடந்து கொண்டிருந்தது. குடிசைக்குள் சிம்னி விளக்கின் உபயத்தில் லேசான வெளிச்சம் பரவியிருந்தது. நாசியில் ஊடுருவிய சரக்கு வாசனை உறக்கத்தில் இருந்த மாரிமுத்துவுக்கு விழிப்பை தந்தது. எழுந்து அமர்ந்தான். கண்ணெதிரே விரிந்த காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மூன்று பெண் குழந்தைகள் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களின் கையில் அலுமினிய குவளைகள். தன் கையில் இருந்த டாஸ்மார்க் மது பாட்டிலை திறந்து மூன்று குவளைகளிலும் கொஞ்சம் கொஞ்சமாய் ஊற்றினாள் கண்ணம்மா. ம், குடிங்கடி என்று அவர்களை அதட்டினாள். திடுக்கென எழுந்து கண்ணம்மாவிடம் இருந்த பாட்டிலையும் மகள்களின் கைகளில் இருந்த குவளைகளையும் பறித்து வீசிய மாரிமுத்து, ஏண்டி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று சீறினான். சுய புத்தியோட தான் இருக்கேன். போதையில போட்டதை தின்னுபிட்டு நீ படுத்துட்ட. நீ கொடுத்த பணத்தில் பிள்ளைகளின் அரை வயிறு தான் நிறைஞ்சது. பாதி தூக்கத்தில் கண்முழிச்சு பசிக்குதுன்னு அழுதாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. நீ குடிச்சிட்டு மிச்சம் வச்ச பாட்டில் கண்ணில் பட்டுது. சரக்கை ஊற்றி கொடுத்தா பசியை மறந்து தூங்கிடுவாங்கன்னு நினச்சி தான் இப்படி செஞ்சேன். நீ உடம்பு வலியை மறக்க குடிக்கிறே இல்லையா, அது மாதிரி நான் செஞ்சது தப்புனா என்ன மன்னிச்சு குறுக்கிட்டு என்னை மன்னிச்சிடு கண்ணம்மா. பிள்ளைங்க மேலே சத்தியமாக இனி குடிக்கவே மாட்டேன் என்றான் மாரிமுத்து. தான் நள்ளிரவில் போட்ட நாடகத்துக்கு உடனடி பலன் கிடைத்ததில் கண்ணம்மாவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி.